நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இன்றைய தினம் 12 ராசி நேயர்களுக்கும் ராசி பலன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய நாள் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் 27ஆம் தினம். இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் சித்திரை நட்சத்திரம் நிறைந்த நாளாகவே இந்த நாள் அமைகிறதுங்க. இன்றைய தினம் மீன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாள். சரி, 12 ராசி நேயர்களுக்கும் இன்றைய தினம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, மேஷத்திற்கு திருமணம் சார்ந்த முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் சார்ந்து சில முக்கிய தகவல்கள் இன்றைய தினம் பரிமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணை உடனான கருத்து வேறுபாடுகள் கணிசமாக குறைந்து மேன்மை ஏற்படும், கவலை வேண்டாம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் முக்கிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் எந்த ஒரு செயலுமே கொஞ்சம் இழுபறியாக இருந்துதான் இன்றைய தினம் முடியும் அன்பர்களே. ஆக எந்த ஒரு விஷயத்துக்குமே கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது இன்றைய தினம் அவசியம். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் தடங்களுக்கு பிறகு நல்ல முறையில் வெற்றிகளை தரும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வீண் குழப்பங்கள், வீண் கனவுகளால் கொஞ்சம் வாழ்க்கை துணையோடு அதிக கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதேபோல் உங்கள் உடன் பழகுகின்ற நண்பர்களுடன் சின்ன சின்ன சந்தேகத்தினால கொஞ்சம் உறவுகளில் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிடுவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் மிதுன ராசி அன்பர்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. உத்தியோகம் வருமான ரீதியாக இந்த நாள் நல்ல நாளாக அமைகிறது. அன்பான கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளை பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான நாள். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். பொதுவாகவே பெண்களினுடைய ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில்லா நண்பர்களும் தாராளமாக வேலை வாய்ப்புக்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கு இன்றைய தினம் சிறந்த தினம். அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் முக்கிய முயற்சிகள் எடுப்பதற்கு மிக மிக சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் சென்று வரக்கூடியது மாதிரியான அற்புதமான தினம். ஏற்கனவே வெளியில் இருக்கிறவங்களுக்கு அந்த PR கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல தினமாக அமைகிறது. சுபவிரயங்களே மேலோங்கி இருக்கும். அன்பான கன்னியாராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வருமான ரீதியாக சூப்பர். கையில் 4 காசு வருமான ஓட்டம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடைபெறது மாதிரியான ஒரு அற்புதமான தினம். உங்களுடைய பேச்சுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம். வீட்டுக்கு தேவையான முக்கிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பொருட்களை வாங்குறதுக்கு இன்றைய தினம் மேன்மையான நாளாக அமைகிறது. அன்பான துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றது மாதிரியான அற்புதமான தினம். உங்களுடைய திருமணம் சார்ந்த முயற்சிகள் அல்லது சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் இனிதே வெற்றியடையும். உத்தியோகத்தில் ஒரு சிலரின் உதவிகள் அல்லது தொழிலுக்கான ஒரு சிலரின் உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்முறையில் கிடைக்கும்.
அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, எதை தொட்டாலும் அலைச்சல்கள். ஆனால் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கும் மருத்துவம் பார்ப்பதற்கும் இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைகிறது. குறிப்பாக தகப்பனாருக்காக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுறது மாதிரியான நாள். அதே போல் அன்பு நண்பர்களே, எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் இன்றைய தினம் டைமுக்குள்ளே முடிக்கணும்னு இறங்குனீங்கன்னா கொஞ்சம் கவனம் பார்த்து தான் இறங்கணும். கால விரயம் நிறைய ஏற்படுகின்ற ஒரு நாள். அப்போ எதையுமே திட்டமிட்டு மிக கடுமையாக செய்ய வேண்டியது, கவனமாக செய்ய வேண்டியது அவசியமானது. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கையில் 4 காசு வருமான ஓட்டங்கள் இருக்கும். வெளியூர் வாசிகளுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் காணப்படக்கூடிய நாள். உள்ளூர் வாசிகளுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் அது விரயமாயிரும், கையில சேமிக்க முடியாது. கொஞ்சம் வீண் கோவத்தை குறைச்சிக்கிறதும் அதிக எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறதும் இன்றைய தினம் நல்ல மேன்மையை தரும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் வாழ்க்கை துணைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். தொழில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நாள். கௌரவ அந்தஸ்துகள் ஒரு சிலருக்கு இன்றைய தினம் கிடைக்கும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை வரக்கூடிய நாளாகவும் உண்டு. உத்தியோக நிமித்தமாக ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படலாம். அதே போல் தொழிலில் நல்ல வருமான ஓட்டத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பிக்கிட்டு ஈ ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் இன்னைக்கு ஆகாது. தேவையில்லாமல் அந்த அதிர்ஷ்டம் வந்துடும், இந்த அதிர்ஷ்டம் கை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி வீணாக கால விரயம் செய்ய வேண்டாம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, லாட்டரி சீட்டு வாங்குறதுலாம் இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கிடுங்க. அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டத்துக்கு வரும். பெருசாக அதிர்ஷ்டம்னு நம்பி இன்றைய தினம் ஏமாற்றத்தை அடைய வேண்டாம். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். காதல்லையும் மனக்கசப்புகள் ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 12 ராசி நேயர்களுக்கும் நன்றாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.